உங்களை ஒரு நாள் ஒரு சைக்கோ கொலைகாரன் கடத்திட்டு போயிடுறான். அப்போ அவன் சொல்றான், நீ இங்கிருந்து தப்பிக்க இங்க மொத்தம் மூணு டேங்க் இருக்கு. அந்த மூணு டேங்க்லையும் சால்ட் வாட்டர்னால நிரப்பப்பட்டிருக்கு. நீங்க உள்ள மூணு டேங்க்ல ஏதாவது ஒரு டேங்கை சூஸ் பண்ணி அந்த டேங்க்ல நீ மொத்தம் அஞ்சு நிமிஷம் நீ உயிரோட இருந்தா போதும், நான் உன்னை இங்க இருந்து சக்சஸ்ஃபுல்லா போக விட்டுருவேன் அப்படின்னு அந்த சைக்கோ கொலைகாரன் சொல்றான். அங்க உள்ள டேங்க் எல்லாத்துலயும் ஃபர்ஸ்ட் டேங்க்ல மனுஷனை கொடூரமா வேட்டையாடக்கூடிய சுறா இருக்கு. அதுக்கப்புறம் இரண்டாவது உள்ள டேங்க்ல மனுஷனை வேட்டையாடக்கூடிய பிரானா வகையான சேர்ந்த மீன்கள் இருக்கு. அதுக்கு அடுத்ததா மூணாவது டேங்க்ல எலக்ட்ரிக் சாக் அடிக்கக்கூடிய ஜெல்லி ஃபிஷ் இருக்கு. இப்போ நீங்க அந்த சைக்கோ கொலைகாரனை விட்டு தப்பிச்சு போக இங்க உள்ள மூணு டேங்க்ல எந்த டேங்கை சூஸ் பண்ணுவீங்க? அப்படி உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா உங்க ஆன்சரை வந்து கமெண்ட் பண்ணுங்க. இதை கண்டுபிடிச்சு உங்க ஆன்சரை கமெண்ட் பண்றதுக்கான time twenty second starts now. சரி வாங்க ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டேங்க்ல சுறா இருக்கு, ஸோ அதை சூஸ் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் தேர்ட் டேங்க்ல எலக்ட்ரிக் ஜெல்லி ஃபிஷ் இருக்கு, ஸோ அதுவும் ஆபத்தானது, அதை சூஸ் பண்ண முடியாது. ஸோ ஆன்சர் என்னன்னா செகண்ட் டேங்க் தான். ஏன்னா செகண்ட் டேங்க்ல பிரானா வகையான சேர்ந்த மீன்கள் இருக்கு. ஸோ நமக்கு கொஞ்சம் தெரியும், பிரானா வகையான சேர்ந்த மீன்கள் எல்லாமே நல்ல தண்ணியில தான் வாழும், அதாவது ஃப்ரெஷ் வாட்டர்ல தான் வாழும். அது எதுவுமே உப்பு தண்ணியில வாழாது. அங்க உள்ள மூணு டேங்க்லையும் உப்பு தண்ணி தான் இருக்குன்னு அந்த சைக்கோ கொலைகாரன் சொன்னான். ஸோ அதனால உப்பு தண்ணினால அந்த மீன்கள் எல்லாம் இறந்து போயிடும். ஸோ நீங்க செகண்ட் டேங்கை சூஸ் பண்ணி அதுல குதிச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணீங்கன்னா அந்த சைக்கோ கொலைகாரன் உங்களை போக விட்டுருவான். நீங்க ஒரு நாள் ஒரு ரூம்ல பயங்கரமா மாட்டிக்கிறீங்க. அந்த ரூமை விட்டு தப்பிச்சு போறதுக்கு நீங்க எவ்வளவு முயற்சி செஞ்சும் உங்களால தப்பிச்சு போக முடியல. ஏன்னா வேணும்னே சதி செஞ்சு உங்களை கொலை பண்றதுக்காண்டி அந்த ரூம்ல பூட்டி வச்சுட்டாங்க. அந்த ரூம்ல பூட்டி வச்சது மட்டும் இல்லாம அந்த ரூம்ல இருக்கிறப்போ டைம் ஆக ஆக தண்ணி நிரம்பிக்கிட்டே இருக்கு. இன்னும் ரெண்டே நிமிஷத்துல தண்ணி சீலிங் வரையும் நிரம்பிடும். ஆனா நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க. அதனால உங்க வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஆறு நிமிஷம் ஆகும். அப்போ நீங்க அங்க தப்பிக்கிறதுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் வர்ற வரையும் நீங்க உயிரோட கண்டிப்பா இருக்கணும். ஆனா நீங்க உயிரோட இருக்கிறதுக்கு கண்டிப்பா ஏதாவது செஞ்சே ஆகணும். அதனால அந்த ரூம்ல நீங்க தேடுறீங்க. அந்த நேரத்துல உங்களுக்கு ஒரு ட்ரீ பிரான்ச் இருக்கு, அதுக்கப்புறம் ஒரு பக்கெட் இருக்கு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்ட்ரா இருக்கு. இப்போ உங்களுக்கு என்ன கேள்வினா, இப்போ இங்க மொத்தம் மூணு பொருட்கள் இருக்கு. இந்த மூணு பொருட்களை யூஸ் பண்ணி இன்னும் கரெக்டா ஆறு நிமிஷம், அதாவது உங்க ஃப்ரெண்ட்ஸ் வர்ற டைம், அங்க உள்ள மூணு பொருள்ல நீங்க ஏதாவது ஒரு பொருளை சூஸ் பண்ணி நீங்க உயிரோட இருந்தே ஆகணும். அப்படி உயிரோட இருக்கிறதுக்கு நீங்க எந்த பொருளை சூஸ் பண்ணுவீங்க? அப்படி ஆன்சர் தெரிஞ்சா உங்க ஆன்சரை வந்து கமெண்ட் பண்ணுங்க. இதை கண்டுபிடிக்க உங்க டைம் இருபது செகண்ட் ஸ்டார்ட்ஸ் now.
சரி வாங்க ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். இதோட ஆன்சர் ரொம்பவே சிம்பிளா இருக்கும். இதை நம்ம ஒரு சின்ன வயசுல இதை விளையாட்டு மாதிரி நம்ம பெரும்பாலும் எல்லாரும் செஞ்சிருப்போம். அதை வாங்க என்னன்னு டீட்டெயிலா பார்ப்போம். அங்க உள்ள பக்கெட் எடுத்து அதை உங்க தலையில நீங்க கவுத்துக்கலாம். அப்போ தண்ணி நிரம்ப நிரம்ப அந்த பக்கெட்ல இருக்கிற காத்துனால ஏர் பபிள் கிரியேட் ஆகும். அதை வச்சு நீங்க சுவாசிச்சுக்கலாம். இதை சிம்பிளா சொல்ல போனா உங்க வீட்டுல ஒரு பெரிய பாத்திரத்துல தண்ணியை நிரப்பிட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன பாத்திரத்தை எடுத்து அதை தலையில கவுத்தப்ப அது உள்ற போறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். எதனாலனா நீங்க கவுக்க போற அந்த சின்ன பாத்திரத்துக்குள்ள காத்து இருக்கும். அதனால அது தண்ணிக்குள்ள போறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படும். சோ அப்படி அதுக்குள்ள காத்து இருக்கனால அதே மாதிரி அந்த பக்கெட்லயும் காத்து இருக்கும். சோ அந்த காத்தை வச்சு நம்ம சுவாசிச்சு ஆறு நிமிஷம் வரையும் கண்டிப்பா உயிர் வாழலாம். சோ அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்மளை காப்பாத்திடுவாங்க. ஒரு நாள் நம்மளோட ரோகன் ஒரு புதையலை தேடுறதுக்காண்டி ஒரு குகைக்குள்ள போறான். எப்படியும் அவன் கண்டுபிடிச்சு அந்த குகைக்கு போயிட்டான். அவன் குகைக்குள்ள அந்த புதையல் தேடி கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் அவனுக்கு வந்த வழி மறந்து போச்சு. அதாவது அந்த இடத்துல எக்கச்சக்கமான வழி இருக்கு. அப்போ அவன் அதுல ஒரு வழியை சூஸ் பண்ணி நடந்து போறான். அவன் அந்த வழியை சூஸ் பண்ணி கொஞ்ச தூரம் நடந்து போனதுக்கு அப்புறம் அவனுக்கு சில உணவுப் பொருட்கள் இருக்கு. அதாவது பர்கர், பீஸா, சாண்ட்விச் இந்த மாதிரி உணவுப் பொருட்கள் இருக்கு. அதை எடுத்து ஃபியூச்சர்ல யூஸ் ஆகும் அப்படின்னு எடுத்து அவன் பாக்கெட்ல வச்சுக்கிறான். அந்த வழியில கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் நம்மளோட ரோகனுக்கு மொத்தம் மூணு கதவு தெரியுது. அப்போ ஒரு வாய்ஸ் கேக்குது. என்னன்னா, நீ இந்த குகையை விட்டு தப்பிச்சு போறதுக்கு இந்த மூணு கதவுல ஏதாவது ஒரு சரியான கதவை சூஸ் பண்ணனா நீ ஈஸியா தப்பிச்சு போயிடலாம். ஆனா அந்த மூணு கதவுக்கு பின்னாடியும் ஒரு ஒரு ஆபத்து இருக்கு. அதை நீ ஈஸியா கிராஸ் பண்ணா மட்டும்தான் உன்னால அந்த குகையை விட்டு தப்பிச்சு போக முடியும் அப்படின்னு அந்த வாய்ஸ் சொல்லுது. அதுக்கப்புறம் அங்குள்ள ஃபர்ஸ்ட் டோருக்கு பின்னாடி மனுஷங்களை வேட்டையாடக்கூடிய ஒரு காட்டுவாசி இருக்கான். அந்த வழியா யாரு போனாலும் அவங்கள அவன் வேட்டையாடி சாப்பிட்டுருவான். அதுக்கடுத்ததா இரண்டாவதா டோருக்கு பின்னாடி ஐம்பது அடிக்கு உயரமான நெருப்பு அணையாம எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அந்த நெருப்பு எப்போதுமே அணையவே அணையாது. அதாவது கடந்த ரொம்ப வருஷமா அந்த நெருப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அந்த வழியா போனோம்னா அந்த நெருப்போட அனல் தாங்காமலே நாம இறந்து போயிருவோம். அதுக்கடுத்ததா மூணாவது டோருக்கு பின்னாடி கடந்த ரெண்டு நாளா சாப்பிடாம பயங்கரமா வெறி பிடிச்சு அந்த நாய் பசியோட காத்துக்கிட்டு இருக்கு. யாராவது அந்த டோர் வழியா போனாங்கன்னா அவங்கள அந்த நாய் கடிச்சே சாப்பிட்டுரும். அந்த அளவுக்கு அந்த நாய் பசியோட இருக்கு. இப்போ இந்த சுச்சுவேஷன்ல ரோகன் எப்படியாவது இந்த குகையை விட்டு தப்பிச்சு போகணும். அவன் தப்பிச்சு போறதுக்கு எந்த கதவை சூஸ் பண்ணுவான்? ஃபர்ஸ்டா இல்ல செகண்டா இல்ல தேர்டா? அப்படி உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா உங்க ஆன்சரை வந்து கமெண்ட் பண்ணுங்க. இதை கண்டுபிடிச்சு உங்க ஆன்சரை கமெண்ட் பண்றதுக்கான டைம் இருபது செகண்ட் ஸ்டார்ட்ஸ் now.
சரி வாங்க ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நீங்க எல்லாரும் சிம்பிளா கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் டோர் கண்டிப்பா கிடையாது. அதை சூஸ் பண்ணா ரொம்ப ஆபத்துல போய் முடியும். அப்ப சரியான ஆன்சர் என்னன்னா தேர்ட் டோர் தான். அதை எப்படி ரோகன் ஃபேஸ் பண்ணுவானா, ரோகன் அந்த குகைக்குள்ள வர்றப்பவே அவனுக்கு சில உணவுப் பொருட்கள் இருந்துச்சு. அந்த நாய் ரொம்ப நாளா சாப்பிடாம இருந்தனால கண்டிப்பா பயங்கர பசியோட இருக்கும். அப்ப ரோகன் என்ன பண்ணலாம்னா, கதவை திறக்கிறதுக்கு முன்னாடி அந்த கதவுக்கு முன்னாடி உணவுப் பொருட்களை வச்சுட்டு ஓரமா நின்னுட்டு அந்த கதவை திறந்துடலாம். அப்போ அந்த நாய் நேரா அந்த உணவுப் பொருட்களை பார்த்து அதை சாப்பிடும். அப்போ அந்த நேரத்துல ரோகன் ஈஸியா அந்த வழியை சூஸ் பண்ணி ஈஸியா தப்பிச்சு போயிடலாம். சோ இதே ஆன்சர் நீங்களும் கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா நீங்க எல்லாரும் உண்மையிலே ஜீனியஸ் தாங்க. இந்த பிக்சரை நல்லா அப்சர்வ் பண்ணி பாருங்க. இந்த ரெண்டு பிக்சரும் சேமா இருக்க மாதிரி தெரியும். ஆனா அந்த ரெண்டு பிக்சர்லயும் மூணு வித்தியாசங்கள் இருக்கு. அந்த மூணு வித்தியாசங்கள் எங்கெங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு உங்களோட ஆன்சரை கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்றதுக்காண்டி டைம் இருபது செகண்ட் ஸ்டார்ட்ஸ் now. சரி வாங்க அந்த மூணு வித்தியாசங்கள் என்னென்னு பார்க்கலாம். நீங்க எல்லாரும் கரெக்டா கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதாங்க அந்த மூணு வித்தியாசங்கள். இந்த மூணு வித்தியாசங்களையும் நீங்க சரியா கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா நீங்க உண்மையிலே ஜீனியஸ் தாங்க. இந்த பிக்சரை நல்லா அப்சர்வ் பண்ணி பாருங்க. இந்த ரெண்டு பிக்சர்லையும் மூணு வித்தியாசங்கள் இருக்கு. அந்த மூணு வித்தியாசங்கள் எங்கெங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு உங்களோட ஆன்சரை கமெண்ட் செக்ஷன்ல ஃபோர்னு டைப் பண்ணி லீவ் பண்ணுங்க. உங்களுக்கான டைம் இருபது செகண்ட் ஸ்டார்ட்ஸ் now. சரி வாங்க ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நீங்க எல்லாரும் அந்த மூணு வித்தியாசங்கள் எங்கெங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க கண்டுபிடிச்ச மாதிரி அந்த மூணு வித்தியாசங்கள் இதே தாங்க. இந்த மூணு வித்தியாசங்களை நீங்களும் கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா நீங்க உண்மையிலே ஜீனியஸ் தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ ஒரு லைக் கொடுங்க. நீங்க இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான riddles தினமும் பார்க்கணும்னா மறக்காம Tamil genius YouTube channel subscribe பண்ணுங்க. உடனே பார்க்கணும்னா பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை நீங்க யாருக்கா ஷேர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்து முடிச்ச எல்லாருக்கும்.